ஆஹா கல்யாணத்தில் நாளைக்கான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா, நம்ம சூர்யா வந்து இந்த மருந்து எங்கே போச்சு காணோமே அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸ் என்ன இது புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் பேப்பர்லாம் கசங்கி இருக்கும். அது என்ன பேப்பர்னு சொல்லி நம்ம சூர்யா ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மகாவும் ரூம்குள்ளே வந்துடுறாங்க. ஏங்க அதை எடுக்காதீங்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம மகா கையை சூர்யா கட்டி போட்டுட்டு அந்த பேப்பர்லாம் எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னட்ட பொய் சொல்லிட்டு நீங்கள் ஸ்வேதாவை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்கீங்க அப்படின்னு அதில் எழுதியிருக்கு. அது எழுதின எல்லாத்தையுமே வந்து நம்ம சூர்யா வந்து படிச்சிடறாங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் சூர்யா மகாவோட கையில் இருக்க கட்டை கழட்டி விட்டுட்டு என் மேலே உனக்கு வந்து இவ்வளோ பொசசிவ்னஸா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆஹா சூர்யா கிட்ட என் மேலே வந்து உங்களுக்கு பொசசிவ்னஸ் இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே சூர்யா இருந்துட்டு எனக்கா பொசசிவ்னஸா அப்படிங்கிறாங்க. இப்போது ஒத்துக்கிட்டா சரி, இல்லைன்னா வந்து கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ஒத்துப்பீங்க அப்படிங்கிறாங்க. சான்ஸே இல்லை அப்படிங்கிறாங்க. என்னட்ட வந்து நீங்கள் கண்டிப்பாக தோற்று தான் போக போகிறீங்க அப்படின்னு நம்ம மகா சொல்கிறாங்க. சூர்யா இருந்துட்டு தோக்க போகிறது நீ தான்
அப்படின்னு மகாவை பார்த்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னா அடுத்து வரும் எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.